Saint Teresa matric மேல்நிலைப் பள்ளி முப்பத்து நான்காவது ஆண்டு விழா பகுஜன் சமாஜ் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் திரு முகமது அப்பாஸ் பங்கேற்பு. சென்னை மண்ணூர்பேட்டையில் உள்ள சென்ட் தெரசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முப்பத்து நான்காவது ஆண்டு விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு அறிவியல் மன்றம் வடசென்னை மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் செயலாளர் திரு அரவிந்த் அவர்களும் பகுஜன் சமாஜ் கட்சி திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான திரு முகமது அப்பாஸ் கலந்து கொண்டனர். நடப்பு கல்வியாண்டில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் திரு முகமது அப்பாஸ் அவர்கள் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கினார். மாணவர்களின் ஆடல், பாடல், நாடகம் என பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் பேசிய திரு முகமது அப்பாஸ் அவர்கள், மாணவர்கள்தான் இந்தியாவின் எதிர்காலம், நன்கு படித்து இந்த நாட்டின் சிறந்த குடிமகனாகவும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளாகவும் உயர்ந்த பதவியில் நல்லொழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்று கூறினார்.
ஏன்னா பேரண்ட்ஸுங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க அப்படின்றத நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லா பேரண்ட்ஸுங்களும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கீங்க. ஆனால் செல்லம் கொடுத்துடக்கூடாது. படிப்பு விஷயத்தில் ஸ்கூலில் மேஜராக அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்கும் ஸ்கூலில் இருக்கிறாங்க. ஸ்கூலில் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, ஃபோனெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க. அண்ட் then அதுக்கப்புறம் முடிஞ்ச ஈவினிங் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் குழந்தைங்களை பார்த்துக்கணும். அந்த இடத்துல டீச்சராக நீங்கள் தான் ஆகி ஆகணும். பேரண்ட்ஸாகவும் இருக்கணும், டீச்சர்ஸாகவும் இருக்கணும்.
மேலும் இந்த விழாவில் இந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு தங்களது பள்ளி நாட்களை நினைவு கூர்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் திரு சுந்தரராஜ், பள்ளியின் முதல்வர் திருமதி சுசீலா, ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேதா நியூஸ் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.